எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரைகளை காப்போம், மற்றவர்களையும் காக்க வைப்போம். நாட்டு குதிரை அழிவிலிருந்து மீட்டெடுப்போம். இது எனது உறுதிமொழி. இது இருக்குது நாட்டு குதிரைங்க. திருச்சி மாவட்டம் குளித்தலை. குளித்தலையில் விஸ்வாங்கிறவர் என்னுடைய நண்பர், ஒரு நேர்மையான பையன். அவர்கிட்ட நிறைய குதிரைகள் இருக்குது. ஆண் குதிரை, பெண் குதிரை, ரேஸுக்கு போகக்கூடிய குதிரை, வண்டியில் ஆசைக்கு ஓட்டுற குதிரை, எல்லா விதமான குதிரைகளும் வச்சுருக்காரு. நாட்டு குதிரையில் ரொம்ப ஒரு பிரியம் உள்ளவர். 15,000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. குதிரைக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை, அது தகுந்த விலைகள் இருக்குது. நான் நேரடியாக அவருடைய நம்பர் கொடுக்குறேன். நீங்களே ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த விதமான குதிரை வேணும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்னு பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போய் நேரடியாக பேசி வாங்கிக்கோங்க. இல்லை நேரில் போய் பார்த்து கூட வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.